Hey amma, பாப்பாவுக்கு பால் கொடுக்கறத பற்றி பலர் சொல்கிறத கேட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிருக்கீங்களா? அப்படி சொல்கிற பல விஷயங்கள் உண்மையா இல்லையான்னு இப்போ நம்ம பார்ப்போம். மித் நம்பர் ஒன், மார்பில் பால் வரலைன்னா பால் கொடுக்க முடியாது. உண்மையிலே அந்த மாதிரி இல்லாமல் பாப்பா அடிக்கடி மார்பை பிடிச்சாதான் பால் ஃப்ளோ ஆரம்பிக்கும். பால் சப்ளை அப்போ தான் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் காமாக இருந்தால், ரெஸ்ட் எடுத்தால் பால் தானாகவே அதிகமாக வரும். மித் நம்பர் டூ, பால் கொடுக்குறப்போ பாப்பாவுக்கு தண்ணியும் கொடுக்கணும்னு. அந்த மாதிரி இல்லாமல் தாய்ப்பாலில் எயிட்டி பர்சன்ட் தண்ணீர் தான் இருக்குது. அது ஹைட்ரேஷனுக்கு போதுமானது. தண்ணீர் கொடுத்தா பாப்பா நிறைவாக அடைஞ்சு பால் குறைவாக குடிப்பாங்க. ஸோ தண்ணி கொடுக்கக்கூடாது. மித் நம்பர் த்ரீ, மார்பின் வடிவம் மாறும், அதனால் பால் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய தவறான நம்பிக்கை. வடிவம் மாறுறது இயல்பானது. அது தாய்ப்பாலால் மட்டும் இல்லை. பால் கொடுக்கறது உங்கள் பாப்பாவுக்கும் உங்கள் உடலுக்கும் நல்லது. அது யூட்ரஸ் ஷ்ரிங்க் ஆகி கெலோரிஸ் பேர்ன் ஆகவும் உதவும். Myth number four, spicy food சாப்பிட்டா பாப்பாவுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. மிதமான அளவில் சாப்பிடலாமா. எல்லா அம்மாவும் ஒரே மாதிரி இல்லை. பாப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு கவனித்து அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்லாம். முழுக்க அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மித் நம்பர் ஃபைவ், பால் கொடுக்குறப்போ பீரியட்ஸ் வந்தால் பால் கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. அது டோட்டலி மித்து தான். மாதவிடாய் வந்தாலும் பால் குவாலிட்டி எப்போவுமே மாறாது. நீங்கள் எப்போ வேணாலும் பாப்பாவுக்கு பால் கொடுக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. Myth number six, formula milk தாய்ப்பால் மாதிரி நியூட்ரிஷன் கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு தாய்ப்பால் வராமல் இருக்கலாம், அது சரிதான். ஃபார்முலா ஒரு நல்ல ஆப்ஷன் தான். கில்ட் இல்லாமல் பாப்பாவுக்கு கொடுக்கலாம். அதனால் யார் சொல்கிறதையும் அப்படியே நம்பாதீங்க. உண்மையான தகவல் தான் முக்கியம். ஒவ்வொரு பாப்பாவும் ஒவ்வொரு அம்மாவும் யூனிக். நீங்கள் எப்போவுமே ஒரு நல்ல மாம் தான், சூப்பர் மாம் தான். இன்னும் இப்படிப்பட்ட யூஸ்ஃபுல் தகவல்கள் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற மாம்ஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Thank you for வாட்சிங்.